அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion date syrup.
தினமும் ரெண்டு spoon.
Taste Daily. Taste the Daily.
அசலானது ஸ்பெஷலானது குலாஸ் நாட்டு சர்க்கரை.
மேஷ லக்னக்காரங்க அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களுடைய அதீத பலம் அப்படின்னா அது என்னென்ன விஷயம்?
செவ்வாய் வந்து பெரும்பான்மையாக பேசப்படாத, ஜோதிட உலகத்தில் பெருசாக பேசப்படாத ஒரு கிரகம். ஆனால் இவங்க எல்லாரையும் விட ரொம்ப யங்கஸ்ட், ரொம்ப ஆக்டிவான கிரகம்னா செவ்வாய் தான். மேஷ லக்னத்தில் ஒருவர் பிறந்திருக்கார் அப்படின்னு சொன்னாலே தொண்ணூற்றி ஒன்பது சதமானம் தன்னால் முடியலனாலும் மூச்சு பிடிச்சி பேசிக்கிட்டே இருப்பார். இவங்க வந்து அடுத்தவர்களினுடைய போற்றுதலுக்கு மிக முக்கியமான காரணம் இவங்க கிட்ட இருக்கிற ஒரு இரக்க குணம். நல்லா பாருங்க, இந்த கல்லுக்குள் ஈரங்கிற மாதிரி இந்த கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும். இவங்க எப்படின்னா முகத்துக்கு நேரா எதையுமே பேசிடுவாங்க.
மேஷ லக்னக்காரங்க இந்தந்த மாதிரியான தொழில்கள்லாம் பண்ணா அவங்களுடைய வாழ்க்கை சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லணும் அப்படின்னா அது என்னென்ன மாதிரியான தொழில்கள்?
அந்த மாதிரி எந்த இடமாக இருந்தாலும், அது உயரிய இடம், தாழ்ந்த இடம், எதுவாக இருந்தாலும், நான் சொல்றது தொழில் கேட்டகரி, அந்த இடத்தினுடைய உச்சபட்ச அதிகாரத்தில் இவங்க இருப்பாங்க. நான் மேஷ லக்னம், எனக்கு சந்திரனோட தசை நடந்துகிட்டு இருக்கு, அடி பின்னி எடுத்துக்கிட்டு இருக்கு, நீங்க என்ன யோக தசைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? இந்த லக்னத்தில் பிறந்தாலே இயல்புல இந்த தசைகள் நாற்பது சதமானம் எங்கிருந்தாலும் நன்மையை தந்தே தீரும். அது ட்ரௌசரை கல்ச்சரில் தீமையை தருகிற அமைப்புகளில் இருந்தாலும் கூட. பங்காளி தசையே மேஷ லக்னத்துக்கு புதன் தசை தாங்க, சரிங்களா? மிகப்பெரிய உயரங்கள்ல இருக்கிற மேஷ லக்னக்காரர்கள் சரிகின்ற பெரும்பான்மையான அமைப்பு, குறிப்பாக மேஷ லக்னத்திலிருந்து தொழில் பண்றவங்க, உறவுகளால் அடி வாங்குறவங்க, பொருளாதார ரீதியாக சிக்கல்ல போய் சிக்கிறவங்க எல்லாம் இந்த புதனோட தசையில தான், சரிங்களா? மேஷ லக்னக்காரர்கள் யாரிடம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெரும்பான்மையாக இவங்க நிர்வாகத்தில் யாரும் இவங்களை ஏற்றி எதுவும் பண்ணிட முடியாது. ஏன்னா இவங்களே ஸ்ட்ராங்கான ஆட்கள், தூக்கி வீசிட்டு போயிடுவாங்க. ஆனால் இவங்க தோத்து போகிற இடம்.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக ஜோதிடர் yogi jayaprakash சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், பொதுவாக மேஷம் முதல் மீனம் வரை இருக்கிற அந்த பன்னிரெண்டு லக்னக்காரங்களுக்கும் அவங்களுடைய வாழ்நாள் பலன் என்ன அப்படிங்கிறத உங்க கூட ஒரு சீரீஸ் மூலமா கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்க காத்திருக்கிறோம். அதனுடைய முதல் நேர்காணலா இந்த நேர்காணல் மேஷ லக்னக்காரங்க. மேஷ லக்னக்காரங்க அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களுடைய அதீத பலம் அப்படின்னா அது என்னென்ன விஷயம் சார்?
அதீத பலமே அவங்களோட தன்னம்பிக்கை தான். மேஷந்தான் பார்த்தீங்கன்னா காலபுருஷ சக்கரத்துடைய முதல் ராசி, முதன்மையான ராசியும் அவங்க தான், சரிங்களா? இங்கே பாருங்க, மேஷம் அப்படிங்கிறதுடைய மிகப்பெரிய ப்ளஸ் நீங்கள் கேட்டீங்க. அவங்களுடைய மிகப்பெரிய ப்ளஸ் அவங்களுடைய தன்னம்பிக்கை. அந்த லக்னத்தினுடைய அதிபதியே செவ்வாய். அவர் எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏறா போடுறா அவனை அப்படிங்கிற மாதிரியான ஒரு நபர். அதாவது கொஞ்சம் முரட்டுத்தனம் மிக்க ஒரு கிரகம் அப்படின்னு சொன்னால் நம்ம சனியை பார்த்து அரண்டு ஓடுறோம், ராகுவை பார்த்து அடேங்க அப்பாங்கிறோம். செவ்வாய் வந்து பெரும்பான்மையாக பேசப்படாத, ஜோதிட உலகத்தில் பெருசாக பேசப்படாத ஒரு கிரகம். ஆனால் இவங்க எல்லாரையும் விட ரொம்ப யங்கஸ்ட், ரொம்ப ஆக்டிவான கிரகம்னா செவ்வாய் தான். இப்போ நம்ம பேசுகிறது எல்லாமே லக்னத்துக்கு முதன்மைப்படுத்தி தான். இதை ராசிக்காரங்க பெரும்பான்மையாக எடுத்துக்கிட வேண்டாம், அது பெருசாக பொருந்தாது, சரிங்களா? இந்த மேஷ லக்னத்தில் ஒருவர் பிறந்திருக்கார் அப்படின்னு சொன்னாலே தொண்ணூற்றி ஒன்பது சதமானம் தன்னால் முடியலனாலும் மூச்சு பிடிச்சி பேசிக்கிட்டே இருப்பார்.
அந்த கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இறுதி வரை இவங்க கிட்ட இருக்கிற மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அந்த தன்னம்பிக்கை. ரெண்டாவது, இவங்க இவங்க வந்து அடுத்தவர்களினுடைய போற்றுதலுக்கு மிக முக்கியமான காரணம் இவங்க கிட்ட இருக்கிற ஒரு இரக்க குணம். நல்லா பாருங்க, இந்த கல்லுக்குள் ஈரங்கிற மாதிரி இந்த கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும். இவங்க எப்படின்னா முகத்துக்கு நேரா எதையுமே பேசிடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஆட்கள். ஆளுமை திறன் வந்து இவங்களுடைய அடுத்தபட்ச ஒரு பலம். இந்த எது எதுலையுமே உயர்ந்து நிற்கணுங்கிற உயர்ந்தோங்கிய எண்ணங்களும் ஆளுமை திறனும் அவங்களுடைய தன்னம்பிக்கையும், இந்த மூணு தான் மூணு பில்லர் மேஷ லக்னத்தை பொறுத்த மட்டும். சரிங்களா?
கண்டிப்பா சார். சரி, இப்போ வந்து இந்த மேஷ லக்னக்காரங்களுடைய பலம் சொல்லிட்டீங்க. கண்டிப்பா மேஷ லக்னத்துக்காரங்களுக்கிட்ட ஒரு சின்ன சின்ன பலவீனங்களும் இருக்கும். அது என்ன விஷயம்?
ரெண்டே ரெண்டு பலவீனம் தான் நம்ம முதன்மையாக சொல்லலாம். அதில் முதன்மையான பலவீனம் என்னென்னா, நீங்கள் பேசியிருப்பீங்க, நீங்கள் நீங்கள் உங்கள் லைஃப்பில் விட இதை கவனிச்சிருப்பீங்க. நம்ம எந்த ஒரு உறவுகிட்ட நெருங்கி பழகினாலும் அவங்கக்கிட்ட இருக்கிற குறைகளை சொல்லாத வரைக்கும் நம்ம அவங்க கூட நல்லா தான் இருப்போம். என்றைக்கு நம்ம இதில் இது இப்படி பண்ணியிருக்கலாம், இது நீங்கள் அவசரப்பட்டீங்க அப்படின்னு ஒரு சஜஷன் சொன்னாலே நம்ம கிட்ட இருந்து அவங்களுடைய உறவு கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிடும். இவங்க எப்படி அப்படின்னா பண்ணிக்கிட்டு இருக்கும்போது யோசிக்க கூட மாட்டாங்க. தப்புங்கண்ணே நீங்கள் அன்றைக்கி பண்ணது அப்படின்னு பொட்டில் அடிச்ச மாதிரி டக்குன்னு சொல்லிடுவாங்க. எதையும் வெளிப்படையாக பேசுகிற ஒரு பழக்கம் இவங்களுக்கு உண்டு. எதை எங்கே எப்படி பேசணும்னு நிர்வாகத்தில் காட்டக்கூடிய இவர்களுக்கு உறவுகள் கிட்ட காட்ட தெரியாது. அந்த இடங்கள்ல நிர்வாகம் வெளியிடம்னு வரும்போது ஒரு மிகப்பெரிய உயரங்கள்ல இருக்கிற இவங்க உறவுகள் கிட்ட தோத்து போகிறதுக்கு முதல் காரணம் இவங்களுக்கு நடிக்க தெரியாது. ரெண்டாவது காரணம் எதையும் வெளிப்படையாக பேசுகிற தன்மை இவங்க கிட்ட உண்டு. சரிங்களா? இவங்க மேச லக்னக்காரங்க எந்த அளவுக்கு கோவக்காரங்களோ அந்த அளவுக்கு சூரியன் உச்சமடைகிற ராசி. பாரபட்சம் பார்க்க மாட்டாங்க, இறக்கு குணம். நீங்கள் போயிட்டு இவங்க கிட்ட வந்து எதிர்த்து நின்று டே என் பங்கு குர்றான்னு கேட்டினா நீ என்னைக்குடா பங்குல உழைச்ச உனக்கு கொடுக்கறதுக்கு அப்படின்னு கேஸ் வரைக்கும் போனாலும் விடவே மாட்டாங்க, போராடுவாங்க. நீங்கள் எதுவுமே பண்ணியிருக்க மாட்டீங்க, அப்படியே கண்ணு கலங்கிக்கிட்டு அண்ணே ரொம்ப முடியலண்ணே அப்படின்னு சொன்னா போடா எடுத்துகிட்டு போடா அப்படின்னு கொடுத்துருவாங்க. அதில் ஆராயெல்லாம் மாட்டாங்க, நியாயம் இருக்கா அநியாயம் இருக்கா அதெல்லாம் சரி கண் கலங்கிட்டான் கேட்டுட்டான் எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. அந்த இரக்க குணம் சில இடங்கள்ல நல்லது, ஆனால் அதையே பெரும்பான்மையானவர்கள் பயன்படுத்திக்கிடுவாங்க. குறிப்பாக மேஷ லக்னத்தில் பிறந்த பெண்கள்கிட்ட நம்ம போய் கண் கலங்கி நின்னோம்னா இந்தாங்க தாலியை தவிர மற்ற எல்லாம் எடுத்து கொடுத்துற நீங்கள் போய் அடகு வச்சு பொழைச்சிங்க அப்படிங்கிற அளவுக்கு ஒரு நல்ல ஒரு இரக்க குணம். இதை பல பேர் தவறாக பயன்படுத்திக்கிடுவாங்க, அங்கே கவனமாக இருக்கணும்.
சரி, இப்போ நீங்கள் வந்து உறவுகள் சார்ந்த விஷயங்களை மேஷ லக்னக்காரங்களுக்கு சொன்னீங்க. இப்போ இந்த மேஷ லக்னக்காரங்க எப்படி நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், உறவுகள், உடன் பிறந்தவர்கள், கூட வேலை செய்கிறவங்க, அவங்கள சுற்றி இருக்கின்ற அந்த வட்டாரத்துக்கிட்ட அவங்க நல்ல பேர் வாங்கலாம், அவங்களால கிடைக்கின்ற நன்மைகளை அனுபவிக்கலாம்.
இயல்பாகவே மேஷ லக்னக்காரங்க தன்னுடைய இயல்புல இருந்தாலே நல்ல பேர் கிடைச்சிரும் வெளி வட்டாரத்தில். சரிங்களா? இன்னும் சொல்லப்போனால் அவங்க உடன் வேலை செய்பவர்கள், உறவுகள், நட்பு வட்டாரங்களோடு எங்கே முரண்படுறாங்கன்னா இப்போ அவங்களுடைய பலவீனமான குணம் சொல்லக்கூடிய வெளிப்படையாக பேசுறது, எதையும் முகத்துக்கு நேராக பேசுறது. அப்போது முகத்துக்கு நேராக பேசாமல் அவர்களுடைய தவறுகளை பெரும்பான்மையாக கொஞ்சம் கடினமாக இல்லாமல் மென்மையாக சுட்டி காட்டும் போது, இந்த இலைமறை காய்மறையாக சுட்டி காட்டும் போது நம்ம உறவுகளை கொஞ்சம் தக்க வச்சுக்கிடலாம், அவங்கக்கிட்ட நல்ல பேர் வாங்கிக்கலாம். ரெண்டாவது, எல்லா இடத்துலையும் இரக்க குணம்ங்கிறது இவங்க வெளிப்படுத்தணும்னு உறவுகள் நினைப்பாங்க. இப்போ உறவுகள்கிட்ட இவங்க பெரும்பான்மையாக வந்து அந்த பலம் இழந்து போகிறதுக்கு, அதுவும் நெருங்கின உறவு, மனைவி, பிள்ளைங்க, இவங்ககிட்ட பலம் இழந்து போகிறதுக்கு காரணம் என்னென்னா, இவங்க எப்போவுமே ஊர் பிரச்சனை, பக்கத்து வீட்டு பிரச்சனை, அக்கத்து வீட்டு பிரச்சனை, சமூக பிரச்சனையை தூக்கி தலையிலேயே போட்டுக்கிட்டு திரியிற ஆட்கள். தன்னுடைய வீட்டுக்கு நேரம் ஒதுக்க மாட்டாங்க. அப்போ குடும்பத்துக்குன்னு நம்ம நேரம் ஒதுக்கும் போது குறிப்பாக மன வாழ்க்கை, நம்ம நெருங்கின உறவுகள்கிட்ட இருந்து நம்ம நன்மைகளை சம்பாதிச்சுக்கலாம். அப்போ என்ன பண்ணணும்? வெளிப்படையாக பேசக்கூடாது, உறவுகளுக்குன்னு நேரம் ஒதுக்கணும். இது ரெண்டை பண்ணால் போதும்.
சார், இப்போ வந்து மேஷ லக்னக்காரங்க இந்தந்த மாதிரியான தொழில்கள்லாம் பண்ணால் அவங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லணும் அப்படின்னா அது என்னென்ன மாதிரியான தொழில்கள்?
நிர்வாகம் சார்ந்த எந்த தொழில்களையும் இவங்க பண்ணலாம். அதாவது இவங்க இல்லாத இடம்னு எங்கேயுமே இருக்காது. எல்லா இடத்துலையும் ஒரு தலைமை இடம்னு ஒரு இடம் இருக்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு குப்பை பொறுக்கிறவங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள சூப்பர்வைஸ் பண்ணுறதுக்கு கூட ஒரு ஆள் இருப்பார். அந்த மாதிரி எந்த இடமாக இருந்தாலும், அது உயரிய இடம், தாழ்ந்த இடம், எதுவாக இருந்தாலும், நான் சொல்கிறது தொழில் கேட்டகரியில் அந்த இடத்தினுடைய உச்சபட்ச அதிகாரத்தில் இவங்க இருப்பாங்க. நிர்வாகம். அதே போல் கவர்மெண்ட் செக்டார்ஸ், தனியாக கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணுறது, இதில் பெரும்பான்மையான ஆட்கள் தொழில் பண்ணுறதுல நிறைய நாட்டம் இருக்கும். அதனை அடுத்ததாக ஒரு விஷ இவங்க இறங்கி வேலை செய்கிறத விட வேலை வாங்குற சூப்பர்வைசர், மேனேஜர், எம்டி இந்த மாதிரியான கேட்டகரியிலையும் இவங்க தான் இருப்பாங்க. டீம் லீடர், இந்த மாதிரியான ஹெச்ஆர், இந்த போஸ்ட்லாம் மேக்ஸிமம் இவங்க தான் இருப்பாங்க. அதனை அடுத்ததாக கலைத்துறைகள்லையும் இவங்களுக்கு பெரும்பான்மையான ஆர்வம் இருக்கும். சரிங்களா? அதே போல் தொழில் செய்கிறது, ஹோன் பிஸ்னஸ் பண்ணுறது, அது எந்த பிஸ்னஸாக வேணாலும் இருக்கலாம், அவங்கவுங்க ஜாதகத்தை பொறுத்து மாறும். ஆனால் முதலாளித்துவம் இவங்களுக்கே உரிய ஒரு இயல்பான குணம். சரிங்களா? அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த சமூக ஆர்வலர்களாக இருக்கிறது, அரசி அரசியல்வாதியாக இருக்கலாங்க. சரிங்களா? அரசாங்கம் நம்ம மினிமைஸ்டாக சொல்லிட்டோம் கவர்மெண்ட் ஜாப்னு. கவர்மெண்ட்டை நடத்துகிற இடத்துலையும் பெரும்பான்மையான அரசியல்வாதிகள் சிம்மம், மேசம், கடகம் இந்த லக்னங்கள்லேயே பிறந்தவங்களா இருப்பாங்க. சரிங்களா? இதுவும் இவங்க தொழிலாக எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக சார், இப்போ இந்த மேஷ லக்னக்காரங்க வந்து இவங்க கிட்டலாம் கொஞ்சோண்டு கவனமாக இருக்கணும் அப்படின்னா அது யார் யார் சார்?
பொதுவாக மேஷ லக்னக்காரர்கள் யாரிடம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெரும்பான்மையாக இவங்க நிர்வாகத்தில் யாரும் இவங்களை ஏற்று எதுவும் பண்ணிட முடியாது. ஏன்னா இவங்களே ஸ்ட்ராங்கான ஆட்கள், தூக்கி வீசிட்டு போயிடுவாங்க. ஆனால் இவங்க தோற்று போகிற இடம் உறவுகள் தான். சரிங்களா? அந்த உறவுகள்லையும் குறிப்பாக யார்கிட்ட இவங்க கவனமாக இருக்கணும்னா உடன்பிறப்புகள். அது அக்கா, தங்கை, அண்ணன், தம்பி யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். நீங்கள் உறவாக இருந்துக்கிடுங்க, அதில் எனக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை. எங்கள் வண்டி நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு, நீங்கள் எங்கள் குடும்பத்தில் குழப்பத்தை உண்டு பண்ணுறீங்க அப்படின்னு கேட்க வேண்டாம். உறவு உறவாக இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லைங்க. கம்பைண்டாக சேர்ந்து தொழில், கம்பைண்டாக சேர்ந்து சொத்து, உதாரணத்துக்கு பூர்வீக சொத்து அப்படிலாம் இருக்கும்போது பெரியவங்க இருக்கும்போது பிரித்து எடுத்துகிட்டு வந்துடணும். பெரும்பான்மையான மேஷ லக்னக்காரர்கள் இந்த அக்கா, தங்கை, அண்ணன், தம்பியோட பங்காளி சண்டைகள் உருவாவதற்கு முக்கியமான காரணம் ஒன்று, அவங்க ரெண்டு பேர் சேர்ந்து ஒன்றா தொழில் பண்ணியிருப்பாங்க, இல்லை பூர்வீக சொத்து பார்ட்டிஷன் வரும்போது பிரச்சனையாயிரும். அப்போ இந்த ரெண்டு விஷயங்களை மட்டும் இந்த உறவுகளோடு மிக மிக கவனமாக இருக்கணும். இந்த பிர இதை நீங்கள் முன்கூட்டியே கிளியர் பண்ணி வச்சுட்டுனா இந்த உறவுகளும் ஓகே. ஆனால் என்னைக்கா இருந்தாலும் சகோதர சகோதரி உறவுகளோட ஒரு உரசல் இருந்து கொண்டே இருக்கும். சரிங்களா? அவங்கக்கிட்ட கவனமாக இருக்கணும்.
இப்போ மேஷ லக்னக்காரங்கள்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு எந்த தசா எந்த புத்திகள் வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்களுடைய வாழ்க்கை ஒரு முன்னேற்ற பாதையில போயிட்டு இருக்கும்.
நம்ம என்னதான் பேசு பேசுன்னு பேசினாலும் இந்த கரு இதுதான். தசாபுக்தி வெரி இம்பார்ட்டன்ட். லைஃப்பில் ஜாதகம் ஓஹோன்னு இருக்குங்க, நாலு கிரகம் உச்சமாக இருக்குது, ஏழு கிரகம் சைடில் சூப்பராக இருக்குது. நம்ம என்ன சொன்னாலும் ப ஒன்பது பத்து கிரகமாக நீங்கள் வச்சு பார்த்தாலும் கூட தசாபுக்தி வரணும். முதன்மையாக எல்லாவற்றுக்கும் அடிப்படை லக்னாதிபதி வலுத்து. இப்போ பாருங்கள், லக்னத்திற்கு நன்மைகளை செய்யக்கூடிய இப்போ மேஷ லக்னம், நாலாம் அதிபதி சந்திரன், ஐந்தாம் அதிபதி சூரியன், ஒன்பதாம் அதிபதி குரு, லக்னாதிபதி இறுதியாக செவ்வாய். இந்த நான்கு கிரகங்களினுடைய தசை அதுவும் பருவத்தில் வரணும். ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசுக்கு மேலே ஒரு அறுபது வயசுக்குள்ளே வருதுன்னா, இப்போ யோக தசைங்க குரு தசை ரெண்டு வயசில் வந்துருச்சுன்னா அவர் என்ன பண்ணுவார் பாவம். யோக தசைங்க சூரிய தசை ஒரு அறுபத்தஞ்சு வயசுல வருதுன்னா அப்பவும் என்ன பண்ணுவார் பாவம். இந்த ஆக்டிவாக இருக்கக்கூடிய இந்த ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷத்துக்குள்ளே வரணும், இருபதுக்கு மேலே அறுபது அறுபத்தஞ்சுக்குள்ளே. அந்த காலகட்டங்களில் குருவின் தசையோ சூரியனின் தசையோ சந்திரனின் தசையோ செவ்வாயின் தசையோ வருது அப்படின்னு சொன்னால் அது இயல்பில் நல்ல மேன்மையை தரும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இதில் அடிஷ்னலாக சுக்கிரன் தனாதிபதியும் ஏழாம் அதிபதியும் வர்றதுனால நீங்கள் சுக்கிரனையும் எடுத்துக்கலாம், இறுதியாக எடுத்துக்கிடுங்க. இப்போ இந்த ஐந்து தசைகள் இயல்பில் நடக்குதுனால இப்போ பாருங்கள், இப்போ நான் மேஷ லக்னம், உடனே கீழே கமெண்ட் பாக்ஸுக்கு போயிடுவாங்க, நான் மேஷ லக்னம், எனக்கு சந்திரனோட தசை நடந்துகிட்டு இருக்கு, அடி பின்னி எடுத்துக்கிட்டு இருக்கு, நீங்கள் என்ன யோக தசைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இந்த லக்னத்தில் பிறந்தாலே இயல்பில் இந்த தசைகள் நாற்பது சதமானம் எங்கிருந்தாலும் நன்மையை தந்தே தீரும். அது ட்ரௌசரை கல்ச்சரில் தீமையை தருகிற அமைப்புகளில் இருந்தாலும் கூட, சரிங்களா. அது மீதம் அவங்க எந்த வீட்டில் இருக்காங்க, யாரோடு சேர்ந்து இருக்காங்க, என்ன நட்சத்திரம் பெற்றிருக்கிறாங்க, இன்னும் சில அமைப்புகள் அவங்க என்ன பலத்தில் இருக்காங்க, ஸ்தான பலத்தில், இதெல்லாம் நம்ம பார்க்கணும். ஆனால் அது நம்ம பார்த்தோம்னா அது பதிவு ஒரு நாலு மணி நேரம் பேசுகிற மாதிரி போயிடும். உங்களுக்கும் பார்க்க நேரம் இருக்காது, நமக்கும் ஐபிசியில் டைம் தர மாட்டாங்க, சரிங்களா. அதனால் இந்த தசைகள் நடந்தாலே நாற்பது சதமானம் நன்மை உறுதி, அதில் மாற்று கருத்தே கிடையாது. அடிஷ்னலாக வேணும்னா அது நீங்கள் உங்கள் ஜாதகத்தை கொண்டு போய் ஜோதிடர்கிட்ட பார்த்துடணும், சரிங்களா, தசை நடக்குதுன்னா. இதே போல் இந்த தசை இப்போ உதாரணத்துக்கு குரு தசைனா அது ஒரு பதினாறு வருஷம் பீரியட், பதினாறு வருஷமும் நல்லா இருக்குமானா அப்படி கிடையாது. அந்த தசைகளுக்குள்ளவும் உச்சபட்ச நன்மைகளை தருகிற பீரியட்னு ஒன்று இருக்குது. அது என்ன, இப்போ நாலு பேர் நம்ம நல்லவங்கன்னு சொல்லிட்டோம். தசநாதன் குருநாதனா குருவா வந்துட்டாருன்னா அந்த தசை முழுக்க சூப்பர். அந்த தசையிலையும் மீதம் இருக்கிற மூணு பேர் நல்லவங்க இருக்காங்க இல்லையா. உதாரணத்துக்கு சூரியன் நல்லவர்னு சொன்னோம், சந்திரன் நல்லவர்னு சொன்னோம், குரு நல்லவர்னு சொன்னோம், செவ்வாய் நல்லவர்னு சொன்னோம். இதில் ஒருவர் தசாநாதன், இன்னொருவர் புக்திநாதன். பாருங்க, வீட்டு ஓனரும் அவரே, இன்னைக்கு டெம்பரவரியா ஓனரா இருக்கிறதும் அவரே. அப்படின்னா ரெண்டு பேருமே நம்ம நண்பர்னா நமக்கு சூப்பர் தானே அப்படிங்கிற மாதிரி ஓனரும் ஃப்ரெண்டு, மேனேஜரும் ஃப்ரெண்டுன்னா நம்ம தான் அங்கே அதிகாரம், புரியுதுங்களா? அந்த மாதிரி தசாநாதன் புக்திநாதன் இந்த நாலு பேர்ல ஒருவர். உதாரணத்துக்கு இப்போ குரு தசை நடக்குது, குரு தசையில குரு புக்தி, குரு தசையில சூரிய புக்தி, குரு தசையில சந்திர புக்தி, குரு தசையில செவ்வாய் புக்தி. அதே போல சூரிய தசைன்னு வச்சுக்கோங்க, சூரியன்ல சந்திரன், குரு, செவ்வாய் இவர்களுடைய புக்தி. இந்த காலகட்டம்லாம் வெரி கோல்டன் பீரியட், சரிங்களா? நீங்க தொழில் பண்றது, உங்கள் திறமையை காட்டுறது, சொத்து சேமிக்கிறது, இந்த வாழ்வின் முக்கிய ஆதாரங்கள் கிடைக்கிறது எல்லாம் இந்த பீரியடில் கிடைக்கும். சரிங்களா? நீங்கள் பண்ண வேண்டியது இயல்பாக ஜாதகம் நல்லா இருக்கிற பட்சத்தில் அதுவே கொண்டு போகும். எங்கேயும் டீவியேட் ஆகாமல் கரெக்டாக அந்த ரூட்டில் உழைச்சிக்கிட்டே போனீங்கன்னா சூப்பராக செட்டில் ஆயிடலாம். சரிங்களா? இதுதான் கோல்டன் பீரியட்ஸ்.
நிச்சயமா. இப்போ வந்து நீங்க யோக தசைகளை பத்தி சொல்லிட்டீங்க. ஆனா இந்தந்த தசை வரும்போது மேஷ லக்னக்காரங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும், இந்த தசைகள் வந்து உங்களுக்கு கொஞ்சம் உங்களுடைய வளர்ச்சியில பின்னடைவு கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னா அது என்னென்ன தசைகள்?
பங்காளி தசையே மேஷ லக்னத்துக்கு புதன் தசை தாங்க. சரிங்களா? எப்படா மிகப்பெரிய உயரங்கள்ல இருக்கிற மேஷ லக்னக்காரர்கள் சரிகின்ற பெரும்பான்மையான அமைப்பு, குறிப்பாக மேஷ லக்னத்திலிருந்து தொழில் பண்றவங்க, உறவுகளால் அடி வாங்குறவங்க, பொருளாதார ரீதியாக சிக்கல்ல போய் சிக்கிறவங்க எல்லாம் இந்த புதனோட தசையில தான். சரிங்களா? அதுவும் பருவ வயசுல வந்துருச்சு, அந்த ஒரு முப்பதுலேருந்து ஐம்பதுக்குள்ளே வந்துருச்சுன்னா மேஷ லக்னக்காரர்கள் என்ன திறம்பட இருந்தோம். நீங்கள் இந்த அப்பாயின்மெண்ட்லாம் பேசும்போது சொல்லுவாங்க, எனக்கு பின்னாடி வேலைக்கு வந்தாங்க சார், நான் தான் சார் ட்ரெயின் பண்ணேன், அவங்க என்னோட மேலே போயிட்டாங்க, நான் இங்கேயே இருக்கேன். காரணம் புதன் தசை நடந்துகிட்டு இருக்கும். சரிங்களா? வளர்ச்சி அப்படியே மந்தப்படும். சார் நான் நல்லா தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தேன் சார், முப்பத்தி அஞ்சாவது வயசுல புதன் தசை தொடங்குச்சிங்க சார், நாற்பது வயசுல நடுரோட்டுக்கு வந்துட்டேன் சார். காரணம் புதன் தசை நடக்கும். சரிங்களா? அப்போ அந்த புதனின் தசை இங்கே பாருங்க. இப்போ புதன் தசையை சில நிலைகளில் நன்மையும் செய்யும். அது நம்ம முன்பு சொன்ன மாதிரி விதிவிலக்கு, அவர் நல்ல இடத்துல அமர்ந்து நல்ல சாரம் பெற்று நல்ல கிரகங்களோடு இருக்கிறார் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த மீதம் இருக்கிற அறுபது சதமானம் நன்மையை தரும். ஆனால் எங்கே அமர்ந்தாலும் இயல்புல நாற்பது சதமானம் இந்த தசை உங்களுக்கு அடி கொடுக்காம போகவே போகாது. அது ஆரோக்கியத்தில் தரலாம், பொருளாதாரத்தில் தரலாம், உறவுகளில் தரலாம், பேரை கெடுக்கலாம், எப்படி வேணாலும் தரும். அது அந்தந்த சூழ்நிலை அந்தந்த நபரை பொறுத்தது, ஜாதக பலத்தை பொறுத்தது. ஆனால் புதன் தசை வருதுன்னா ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். அதே போல் செவ்வாய் தசையில புதன் புக்தி, புதன் தசையில புதன் புக்தி, புதன் தசையில சனி புக்தி. ஏன்னா சனி பாதகாதிபதியாக வருவார் இந்த லக்னத்திற்கு. சனி, புதன், செவ்வாய் இந்த மூணு பேரோட காம்பினேஷன்ல தசா புக்தி நடக்கும். ஒரு உதாரணத்துக்கு செவ்வாய் தசையில சனி புதன் புக்தி, சனி தசையில புதன் செவ்வாய் புக்தி, இந்த மூணு பேரோட காம்பினேஷன்ல தசா புக்தி நடக்குதுன்னா இந்த டைம் பீரியட் தான் பிரச்சனையிலும் பெரும் பிரச்சனை. தலைவலிங்கிறதுக்கும் தீர்க்க முடியாத தலைவலிங்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? இந்த பீரியட்ல தான் போய் நெகட்டிவா பெருசா மாட்டுவாங்க. இந்த பீரியட்ல மாற்றுற விஷயங்கள்ல இருந்து இவங்க ரிகவர் ஆகி வெளியில வர்றதுக்கு அப்பாடா இந்த காலம்லாம் என் லைஃப்ல வரக்கூடாதுன்னு நான் சாமியை வேண்டிக்கிறேன் அப்படின்ற காலமா இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு புதன் தசை நடக்குதுன்னு வைப்போம், அதுல செவ்வாய் புக்தி இப்பதான் கொண்டு போய் தேவையில்லாத எதிரியாவது இன்வெஸ்ட் பண்ணி அது லாஸ் ஆகி கடன்காரனுக்கு பதில் சொல்ல முடியாம கோர்ட்டு வாசலை மிதிச்சு அப்படி போவார். இப்போ அதுல சனி புக்தி உள்ள வருதுன்னு வச்சுங்களேன், இந்த நெருக்கடிகளால சூசைட் பண்ற எண்ணம் அப்படி வரைக்கும் கொண்டு போயிடும். சரிங்களா? அந்த புக்திகள் உள்ள கிராஸ் ஆகும்போது ரொம்ப வீரியமா இருக்கும். அப்போ புதன் தசை நடக்குது, சனி தசை நடக்குது, இல்ல புதன் தசையில செவ்வாய் சனி புக்தி நடக்குதுன்னா ஏதோ ஆப்பு பின்னாடி ரெடியா காத்துக்கிட்டு இருக்கு. அப்ப நம்ம என்ன பண்ணோம், எந்த விதத்திலையும் பாதிக்காத மாதிரி அகலக்கால் வைக்காத மாதிரி இருந்துட்டோம்னா பள்ளம் பத்து அடியில இருக்கும். நம்ம பெருசா அகலக்கால் வச்சோம்னா பள்ளம் நூறு அடியில இருக்கும். நம்ம அதுல கவனமா இருந்துக்கணும். சரிங்களா?
சார், பொதுவாக இப்போ மேஷ லக்னம்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த மேஷ லக்னக்காரங்க எந்த ராசியிலலாம் பிறந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்களுடைய வாழ்க்கை ஒரு ஒளிமயமான வாழ்க்கையா இருக்கும்.
இது எதன் அடிப்படையிலன்னா இந்த தசாபுக்தியை ஃபாலோ பண்ணி தான் அதை சொல்றது. ஏன்னா இப்போ நம்ம தான் சொன்னோம், குருதசை வருதுங்க, ஆனால் அது ரெண்டு வயசுலையோ நாலு வயசுலையோ இல்லை அறுபத்தஞ்சு வயசுலையோ வந்து பிரயோஜனம் இல்லை. அப்போ தக்க வயசுல வரணும். அப்போ அது எந்த வயசுல வருங்கிறத நிர்மாணிக்கிறது அவங்க பிறக்கிற ஜென்ம ராசி தான். சரிங்களா? இப்போ உதாரணத்திற்கு மேஷம், அந்த மேஷத்தினுடைய திரிகோண ராசின்னு சொல்லக்கூடிய சிம்மத்தில் ஒருத்தர் பிறந்தாலும், மேஷத்தில் பிறந்தாலும், சிம்மத்தில் பிறந்தாலும், தனுசுல பிறந்தாலும், ஏன்னா அங்கே இருக்கிற நட்சத்திரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேதுவின் நட்சத்திரம், சுக்கிரனின் நட்சத்திரம், சூரியனின் நட்சத்திரத்தில் பிறப்பாங்க. இந்த ராசிகளுக்குள்ளே பிறந்தாங்கன்னா அவங்களுடைய ஒரு இருபத்தஞ்சு முப்பது வயசுலக்குள்ள அது அது முடிஞ்சதுக்கு பிறகு குரு தசை கண்டிப்பாக வந்துடும். அவங்களுடைய ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசுலேருந்தே சந்திர, செவ்வாய், ராகு தசைகளை அப்படியே கிராஸ் பண்ணி அந்த பருவ வயசு முழுக்க பெரும்பான்மையான நேரங்களில் குரு தசை, செவ்வாய் தசை, சந்திர தசையினுடைய ஆளுமைகளுக்குள்ள வந்துருவாங்க. அதே போல் ரிஷப ராசி, அதோடைய திரிகோணம் சொல்லக்கூடிய கன்னி, மகரம், இந்த ஆறு ராசிகளில் மேஷம், சிம்மம், அதோடைய திரிகோணம் தனுசு, அதே போல் ரிஷபம், அதே போல் கன்னி, அதே போல் மகரம், இந்த ஆறு ராசிகளில் பிறக்கின்ற பொழுது பெரும்பான்மையாக அவங்களுடைய பருவ வயதில் குருதசையோ அல்லது சூரிய சந்திர செவ்வாய் தசைகளோ பெரும்பான்மையான காலகட்டங்களில் நல்ல தசைகள் வந்துடும். அப்போ அவங்க இயல்புல நல்லா இருப்பாங்க அப்படிங்கிறது லாஜிக். இப்போ நம்ம தப்பி தவறி கொஞ்சம் சரியில்லாத அமைப்புகளை போய் மாட்டிக்கிட்டோம்னா அது கொஞ்சம் பிரச்சனையும் தரும், அது நம்ம பின்னாடி பார்ப்போம். ஆனால் இந்த ராசிகளில் பிறக்கிறது இயல்புல அவங்களுக்கு நன்மையை தந்துடும். சரிங்களா?
இப்போ நீங்க வந்து இந்த ராசியில பிறக்கிறது சிறப்புன்னு சொல்லிட்டீங்க. எந்தெந்த ராசியில பிறந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் அவங்களுக்கு கஷ்டமா இருக்கும்.
அதாவது இதை மக்கள் எப்படி புரிஞ்சுக்கணும்னா, உடனே இதை பார்த்துட்டு ஆமாம் நான் இந்த லக்கணம் இந்த ராசி நம்ம அவ்வளோதான் போல அப்படிலாம் நினச்சிடக்கூடாது. இது எதுக்காக சொல்றதுன்னா, இப்போ நான் சொல்ல போகிற இந்த ராசிகளில் பிறந்தால் பருவ வயதில் அவயோக தசைன்னு சொல்லக்கூடிய புதன் தசை, சனி தசையில் வந்து மாட்டிக்கிடுவாங்க. அப்போ அவங்க வளர்ச்சி ரொம்ப சிரமமாக இருக்கும், அல்லது கொஞ்சம் பின்னடைவுகளை அதிகமாக சந்திப்பாங்க, ரொம்ப எதிர்நீச்சல் போட்டு வர வேண்டியதாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு மிதுன ராசியில் ஒருத்தர் பிறக்கிறாருன்னு வச்சுக்கோ, மிதுன ராசியில் ஒரு திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறக்கிறாருன்னு வச்சுக்கோமே, அவருடைய ஒரு முப்பது வயசுல சனி தசை வந்துடும். முப்பது வயசுலேருந்து அவருடைய அறுபது வயசு வரைக்கும் சனி தசையும் புதன் தசையும் எப்போ தனிச்சு நிற்கிறாரோ அப்போ அவயோக தசைகளில் மாட்டிக்கிடுவார். அப்போ அப்படியே மிதுனத்தினுடைய திரிகோண ராசிகள்னு வரும்போது நீங்கள் அங்கே மிதுனம், அதனை அடுத்ததாக துலாம், அதனை அடுத்ததாக கும்பம், இந்த ராசிகளில் பிறக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய பருவ வயதில் புதன் தசையையும் சனி தசையும் நீங்கள் எதிர்கொள்ளணும் அந்த முப்பது டு ஐம்பத்தஞ்சுக்குள்ளே. அப்போ கொஞ்சம் அந்த பீரியட் ஸ்ட்ரகிளிங்காக இருக்கும். இளமையில் வறுமை கொடிதுங்கிற மாதிரி இளமையில் சவால்கள் ரொம்ப கொடிதாக இருக்கும். சரிங்களா? அதனால் இந்த ராசிகளில் பிறந்தால் தவறுன்னு கிடையாது, கொஞ்சம் கஷ்டங்களை எதிர்நீச்சலை அதிகமாக போட்டு நம்ம லைஃப்பை லீட் பண்ணுற மாதிரி இருக்கும். அவ்வளவுதான்.
நிறைய விஷயங்கள் நீங்க பகிர்ந்துக்கிட்டீங்க. மேஷ லக்னக்காரங்க இந்த ஒரு விஷயத்த அவங்களுடைய வாழ்க்கையில பின்பற்றினா போதும், இப்ப நம்ம சொன்ன எல்லா விஷயங்களும் அவங்களுக்கு சாதகமாகவும் அவங்களுக்கு நன்மையாகவும் நடக்கும் அப்படின்னா ஏதாவது ஒரு டிப்ஸ் நீங்க மேஷ லக்னக்காரங்களுக்கு கொடுக்கறதா இருந்தா அது என்ன?
மேஷ லக்னக்காரர்களுடைய மிகப்பெரிய பலம்னு சொல்லக்கூடிய தன்னம்பிக்கை தான் அவங்களுடைய மிகப்பெரிய பலவீனமும் கூட. இது இது ஒரு உதாரணத்துக்கு ஒரு சின்ன ஒரு ஜாதகத்தின் மூலமாக கூட நம்ம சொல்லலாம். ரெண்டரை வருடம் முன்பு ஜோதிடம் பார்த்தவர், அவர் mesha lagnam ரிஷப ராசி. சரிங்களா? அவருக்கு புதன் தசை ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் வரப்போகுது. கிட்டத்தட்ட அவர் நாற்பத்தி ஐந்து ஐம்பது வயதுக்கும் மேலாக இருக்கிற ஒரு மன்னிக்கணும் மிதுன ராசி, அவர் நாற்பத்தி ஐந்து வயதுக்கு நெருக்கமாக இருக்கிற ஒரு நபர். அவர் என்ன பண்றாரு, தொழில் பண்றதுக்காக கேட்கிறாருங்க. நான் எதுக்காக இதை கொண்டு வந்து இதை சொல்றேன்னா, மேஷ லக்னக்காரங்க கடுமையான பிடிவாதக்காரங்க, தன்னுடைய டிசிஷன் டிசிஷன் தான் அப்படின்னு நிற்பாங்க. தொழில் பண்ற அமைப்பு இல்லைங்க, புதன் தசைக்குள்ள போக போறீங்க, புதன் தசை புதன் புக்தி கடுமையான அமைப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றேன். அவருக்கு ராகு ஆறாம் இடத்துல அமர்ந்து புதன் மிதுனத்திலேயே ஆட்சி பலம் பெறுறார். ஆறாம் அதிபதி ஆட்சி பலம் பெறுறார் மூணுல.
அந்த தசை கொஞ்சம் பின்னடைவு தரும்னு சொல்லிட்டு அவர் கேட்கல. சனி தசையினுடைய இறுதியில் போயிட்டு தொழில ஆரம்பிச்சிட்டு அப்படி முதல் ஒன்றரை வருஷம் நல்ல பீக். புதன் தசை புதன் புக்தி வந்து ஒன்னே கால் வருடம் பீக்கில் என்ன பண்ணாரோ எல்லாம் போய் வீடு விற்று நகையை விற்று எல்லாம் இப்போ திரும்ப வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டார். அவர் அப்படியே வேலைக்கு போயிருந்தால் எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் ஆயிருக்கும், ஒரு முப்பது லட்ச ரூபா கடன் ஆயிருக்காது. இப்போ எதுக்காக சொல்ல வரேன்னா, மேச லக்னக்காரர்கள் இந்த பிடிவாதத்தை குறைச்சிக்கிட்டு இப்படி தான் ரூட் அப்படின்னு தெரிஞ்சால் அந்த ஃப்ளெக்சிபிளாக எடுத்துகிட்டு போயிட்டீங்க, அந்த ஃப்ளெக்சிபிளை நீங்கள் கொண்டு வந்துட்டீங்கனாலே லைஃப்பில் பல இடங்களில் நீங்கள் தோற்று போகிறத சமாளிச்சுக்கலாம். சரிங்களா? அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி தேவை, பிடிவாதத்தை குறைக்கணும். அதான் மேஷ லக்னத்துக்கு நான் சொல்கிற டிப்ஸ். சரிங்களா?
மேஷ லக்னக்காரங்களுக்கு என்ன பலம் என்ன பலவீனம்ங்கிறதுல துவங்கி எந்த ராசியில பிறந்தா சிறப்பு, எந்த ராசியில பிறந்தா கொஞ்சம் கவனமா இருக்கணும், அவங்களுடைய வாழ்க்கையவே மாற்றி அமைக்கிறதுக்கான டிப்ஸ் என்ன, பல வழிகாட்டுதல்களை நீங்க இந்த நேர்காணலின் வாயிலாக கொடுத்துருக்கீங்க. நிச்சயம் இது பார்க்கிற நேயர்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை கொண்டு போய் சேர்க்கும் நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி.
நன்றி.
சிவப்பு சேலை கட்டிக்கிட்டு வெப்பிலையும் எடுத்துக்கிட்டு, சிவப்பு சேலை கட்டிக்கிட்டு வெப்பிலையும் எடுத்துக்கிட்டு வேற்காட்டு கருமாரி ஆடி வந்தாடாம். அவள் வெறுப்புடனே தொழுபவரின் வினைகளையே ஓட வைத்து பொறுப்புடனே நம்மை காக்க ஆடி வந்தாளாம்.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion date syrup.
தினமும் ரெண்டு spoon.
Taste Daily. Taste the Daily.
அசலானது ஸ்பெஷலானது குலாஸ் நாட்டு சர்க்கரை.